ஆரூரா தியாகேசா. கொடியேர் நுடங்கிடையாள் கொய்தாரான் பின்னே, கொடியேர் நுடங்கிடையாள் கொய்தாரான் பின்னே, அடியாள் நடந்தடைந்தாளாக, அடியாள் நடந்தடைந்தாளாக, பொடியாக நன்னாரூர் மூன்றரித்த நாகம் சேர், நன்னாரூர் மூன்றரித்த நாகம் சேர் தின் சிலையான், நன்னாரூர் மூன்றரித்த நாகம் தேர் தின்சிலையான் தன்னாரூர் சூழ்ந்த தடம், தன் ஆரூர் சூழ்ந்த தடம். திருவாரூர் பற்றிய ஒரு வெண்பா, அருமையான வெண்பா, சம்பந்தர் பாடியது. ஆரூரா தியாகேசா, எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் சிவஸ்வரூபி மும்மூர்த்திகளிலும் முதல்வரான தியாகேசன் இந்த க மாலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்வோம். ஆரூரா தியாகேசா. சிவாய நம. ஓம் நம சிவாய, சிவாய நம.